ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Sobika, Rithika. இன்றைக்கி எங்கே இருந்துன்னா சென்னையிலேருந்து. எங்கள் அப்பா வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு கிளம்பிட்டாரு. அவர் அமுச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் சரி இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சென்னைக்கு ஃபஸ்ட்டாக ரிஸ்வந்த் ரிஸ்வந்து சுருதி சுருதிலாம் ஃபஸ்ட்டில் எல்லாரும் பீச் பார்க்கணுன்னு சொன்னாங்க.
ஆமாம்.
ஸோ அதனால் எல்லாரையும் வந்து பார்த்திங்கன்னா மெரினா பீச் கூப்பிட்டு வந்தாச்சு. அப்படியே இன்றைக்கி ஒரு ரவுண்ட் அப்படியே நம்ம சென்னையில் ஏழு காலையில் எத்தனை எட்டு மணிக்கு பீச்சுக்கு வந்துட்டோம்.
காலையில் ஏழு எட்டு மணிக்கு எத்தனை எட்டு மணிக்கெல்லாம்.
நைட்டு வந்தால் கூட ஏதாவது நல்லா இருக்கும், நிறையா சாப்பிட்றதுக்குலாம் வாங்கி தரலாம்.
ம்
மீனெல்லாம் நிறைய கடை இருக்கும்ல, இப்போ அந்த மாதிரி இருக்காது போல.
ம்.
ஆனால் ஜாலியாக இருக்காங்க, பீச்சை பார்த்ததுமே ஜாலியாயிட்டாங்க. வெற்றி ஓடுறாங்க. என்னம்மா என்னம்மா அங்கே தண்ணி காமிக்கிறான் பாரு. ஆமா அங்கே பாருமா அவ்வளோ தண்ணி இருக்குங்கிற. அங்க பாரு தேங்காய், இதை பார்த்து நீ காக்கான்னு சொன்ன என்கிட்ட. பூரா புறா அங்க எவ்வளோ புறா பறக்குது. என்ன சுருதி பண்ணிட்டு இருக்க?
நடந்துட்டு இருக்கிறேன். அவன் யாரு கூடயும் வரவும் மாட்டேங்கிறான். வாடா டேய்.
ஏங்க பெரிய எங்க கூப்பிடு தன் வந்த என்னது
என்னம்மா என்னது கப்பலா?
கப்பலா?
சரி.
அப்படியேங்கப்பா. இருங்க இருங்க சித்தி, பேண்ட் எல்லாம் மேல தூக்கி விட்டுருக்கலாம், ஃபுல்லா மண்ணு.
தன்னா நீங்க வா.
சரி அந்த இதை கழட்டுங்க. இங்க ஒரு அடேங்க அப்பா, நமக்கு ஏகப்பட்ட மண்ணு கிடைச்சு.
அம்மா.
ஆ
என்னன்னு கேளாம குதிக்கலான்னு கூப்பிடுறோம். என்னம்மா? ஏன் பெரியப்பா கூட போ
போ. நீ பாத்ரூம் போலாம்.
வா போலாமா? சுருதி இன்னைக்குதான் முதல் தடவை.
ஆமா, நானே ஃபர்ஸ்ட் டைம் போறேன்.
வாங்க பக்கத்துல நாம போலாம்.
நானும் ஃபர்ஸ்ட் டைம் போறேன்.
ஏ வாடா வா.
நிறைய வரலையா?
என்ன வரலங்கிறான்? ஏங்க தண்ணி அலை தண்ணி இப்படி போறப்ப இப்படி போறோம், மயக்கம் வர மாதிரி இருக்காங்க. ஏ ஜாலி ஜாலி ஜாலி. ஏய் இப்படி கை இப்படி. வாடா வாடா வெட்டி ஓடியா. அவன் பயந்துட்டே ஓடிட்டு இருக்கான். ஏய் இப்படி இப்படி ஏய் இங்க வா. தலை போறப்ப நமக்கு பின்னாடியே போற மாதிரி இருக்கு.
போச்சு, ஃபுல்லா நனைஞ்சிருச்சு.
ஏய் விட்றாத, பிடிச்சி பத்திரம் பிடிச்சி.
யா, வருது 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 வருது. இந்த தண்ணி நம்ம கால்ல பட்டது ரிட்டர்ன் போறப்ப நம்மள கூட்டிட்டு போற மாதிரியா இருக்குங்க. இப்ப பாரு தன்வந்த என்ன எப்படி கட்டி என்ன எப்படி கட்டி பிடிப்பான்னு மட்டும் பாரு.
மண்ணை அரிச்சிடும், கீழே இழுக்கிறான்.
எங்க பாத்தா எழுதலாமா?
இவன் பரவாயில்ல தைரியமா அங்க இருக்கிறான், அவன் பயந்துக்கிறான்.
அவன் அவன் பயந்துக்கிறான். சித்தி கூட்டிட்டு வாங்க. அவன் பயந்துக்கிறான், என்னன்னு தெரியல. மயக்கம் வர மாதிரி இருக்குல்ல சித்தி. ஏ ரிஸ் வந்து பாரு, ஒரு ஆளு தண்ணி வந்துச்சு.
இறுக்கி இறுக்கி பிடிச்சிட்டான். ஆமா
இவனா போறது கொஞ்ச நாள்லயே வந்துட்டான் பீச்சுக்கு. நாங்களா இத்தனை வருஷம் ஆச்சு வர்றதுக்கு. வர மாட்டேங்கிறான் சித்தி. வாடா
எங்க இழுத்துட்டு போற?
ஓடிட்டான். நம்ம அங்க ஓடலாமா? ஓடியா ஓடியா.
ஆமா.
ஏ அது அங்க நிக்கு தண்ணி. ஏங்க பகல்ல வந்தாலும் நிறைய வேடிக்கை பார்க்க முடிய மாட்டேங்குதுங்க.
ஆ
மீனா என்னன்னு தெரியல, போய் பாப்போமா?
வா வா வா, மெதா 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 வா. ஏ வா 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 வா.
இல்ல நான் வந்து பயந்துட்டு இப்படியே போறான். மீன் கொண்டு வந்திருப்பாங்களா? அவ்வளவுதான். எப்படி வராங்க தேங்க? நிறைய பேர் கடல் இருக்காங்க. இழுக்கிறது கூட கடல் தண்ணியே ஹெல்ப் பண்ணுதுங்க. கடல் தண்ணியே அலைய ஜாலி ஆயிட்டாரு வந்து. டான்ஸுக்கு டென்னுக்கு நக்கு டென்னுக்கு நக்க டென்னுக்கு நக்க டென்னுக்கு நக்க டான்ஸ் ஆடு டான்ஸ் ஆடு. ஆமா, அஷ் வந்து மட்டும் தனியே வந்து மணல்ல விளையாண்டுட்டு இருக்கான். மேல ஃபுல்லா மண்.
ரிஷன் ஒரு வழியா அழுக வச்சு கூட்டு வந்தாச்சு. வரவே மாட்டான் டைம் சுருதி.
ம்.
சுருதிக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
வரவே இல்லை அவன். ம். நாங்க வந்துட்டோம், அவன் தான் வரவே மாட்டேங்கிறான், அழுகுறான்.
இன்னும் நான் மூணு பேர் அங்க தண்ணி விட்டு வர மாட்டேங்கிறாங்க. அவங்க மாமா விளையாட வச்சுட்டு இருக்காரு. கூப்பிடுறான் பாரு.
அங்க போறாங்க.
வரா சுருதி,
வா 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 வா.
வரான் பாரு.
போதும்.
ஓகே, பீச்ல வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா குதிச்சு விளையாண்டுட்டு நம்மள பா சொல்றாரு முன்னாடி.
போதும்.
வழி அவருக்கு வழி தெரியாதுல்ல, நமக்கு வழி தெரியாதா?
ஆமா ஆமா.
இங்க அண்ணா சிலை பக்கத்துல சிலை, சிலையா சமாதியாங்க.
கையில போடுதுக்கு அண்ணா சமாதின்னு.
சமாதி.
அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹோட்டல் நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
முடிஞ்சிருச்சு, இப்ப தடுத்த.
விடிஞ்சிருச்சு, இப்ப திறக்கணுமான்னு கேக்குறேன். இப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு திறக்கலாம். சரி தோற தோற.
திறந்து திறந்து திற.
ஏய் தன்னன்,
எங்க ஜன்னல் எதுக்கு திறந்து விட்டா?
ஏ அங்கே டோர் திறந்து போகிறோம்ல.
கையெடு கையெடு.
தன்வந்திக்கோ மேல ஏறு. கொஞ்ச நாள் போரு தலைவா. எல்லாரையும் கூட்டு வந்தாச்சு. இந்த வீடியோ சோபிகா விருத்திகா பார்த்துட்டு என்னதான் கேட்க போறாங்கன்னு தெரியல எங்களுக்கு வேற. ஆனா அவங்க வந்திருக்காங்க இல்லைங்க.
ம்.
ஹலோ, நாங்க நம்ம இப்ப சாப்பிட்றதுக்கு போயிட்டு இருக்கோம். அந்த கார்ல ஒரு செட்டு போறாங்க, இந்த கார்ல ஒரு செட் இருக்கும். பீச்சில் விளையாண்டுட்டு சூடா தோசை சாப்பிடுறோம் பீச் கடையிலே ஒரு கடையில. நாங்க மீனுக்கு பிளான் போட்டோம். மீன் பன்னெண்டு மணிக்கு மேலதான் வேகுமா. ஆ அதனால எல்லாருக்கும் தோசை. ஆமா நானும் சாப்பிட்றேன். ஊட்டம்மா அவன் பரவாயில்ல, ஒரு வாய் ஊட்டு.
சூடா இருக்குமா?
அவன் பொக்குன்னு பாக்குறான் பாரு. இவன் தட்டை உடிச்சு இழுத்துருவானாட்டுக்கு. ஒரு வாய் தன் வந்து கூட்டு. சுருதி ரெண்டு ஒரு வாயில சூடா துருத்தி விட்டுரு.
அம்மா இட்லி இருந்தால் கொடுமா, அங்கே கொடுமா.
நாங்க வந்து சென்னை மெரினா பீச்சுக்கு வந்திருந்தோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஃபாலோவர்ஸ். உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் வெங்கடம்மா.
கலைவாணி. இங்க வேலை செய்றீங்களாக்கா?
ஆமா, இங்கே தான் வேலை செய்கிறோம். பீச்சில் தான் வேலை செய்கிறோம். எனக்கு ரெண்டு பசங்க.
உங்களை பார்ப்போம் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை.
ஐயோ
ஆமாம், இன்னைக்கு தான் பார்த்துருக்கோம். என்
ரொம்ப நன்றி. உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
என் பையன்
நான் பார்த்தோன்னே எனக்கு ஷாக் ஆகிட்டு சார் தான் ஃபஸ்ட்டு பார்த்தேன் நான்.
ஆ
சாரை பார்த்தோன்னே சார் வந்து மேடம் வந்திருப்பாங்களான்னு பார்த்தா நீங்கள் பின்னா நான் பொண்ணுன்னு நினச்சிட்டேன்.
அப்புறமேட்டு என் பையன் பேர் மகேஷ், பாப்பா பேர் கௌதமி.
ஆ
பாப்பா எயித்து படிக்கிறா. பையன் டென்த்து முடிச்சிட்டான். ஒரு சப்ஜெக்ட் போயிடுச்சுன்ட்டு இப்போது டிஜே பிளேயராக இருக்கான்.
எனக்கு ரெண்டு ஆம்பளை பசங்க இருக்காங்க. ஆ ஆமாம், அவன் வந்து ஒரு பையன் வந்து ஐடிஐ படிக்கிறான், எயித்து படிக்கிறான்.
அப்படியா? ஆ
நாங்கள் வேறு வார்டு பண்ணின்னு இருந்தோம்.
ஆ
எங்கள் பீச்சில் போட்டதுனால இன்னும் சந்தோஷமாக இருக்குது.
இதுக்கு நீங்கள் பீச்சில் போட்டோம், இன்னும் சந்தோஷமா இருக்குது. உங்கள் கூட ஃபோட்டோ எடுத்துக்க இன்னும் சந்தோஷமா இருக்குது.
அஜித் வீட்டுக்கு வந்திருக்கோம்.
நாங்க அஜித் வீட்டுக்கு வந்திருக்கோம்.
நாங்களே
இவன் தான் அஜித்தே.
நாங்கள் விஜய் ஃபேனாக இருந்தாலும் அஜித் வீட்டுக்கு தான்.
அஜித் வீட்டுக்கு தான் வருவோம். அஜித் பொண்டாட்டி, இவன் பிரகாஷ்,
ஒர்க்கு.
பிரகாஷ் ஒய்ஃப். இது இது எங்க வீட்டுக்காரரு. இவங்க ரெண்டு பேருமே யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க.
ஆமா, என் சேனல் பேர் வந்து ரம்யா வர்ஸ். ஸ்பெல்லிங் தெரியலனா நான் சொல்றேன்.
நான் வந்து நான் இங்க போடுறேன், உனக்கு லெஃப்ட் சைடில் வந்து உன் சேனல் பேர் போடுறேன்.
ஆ, thank you.
ஆ, ரெகுலராக இவங்க சேனல் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
டெய்லி வீடியோ போடுவேன்.
டெய்லி வீடியோ போடுவாங்க, நல்ல நல்ல கண்டென்ட் இதுமாதிரி ரெகுலராக போடுவாங்க.
ஆமா, நாங்க ஒரு ஷாப் வச்சிருக்கோம்.
ஆ, சொல்லு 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 சொல்லு.
ஆ, நாங்க ஒரு ஷாப் வச்சிருக்கோம். பூந்தமல்லி சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பா ஷாப்புக்கு வாங்க.
சென்னை.
சென்னையில.
ஆ
லொக்கேஷன் டேக் பண்ணுறோம்.
சரி, லொக்கேஷன் இருந்தால் கூட நான் வேணா போ லிங்க் வச்சு விட்டுறேன்.
ஆ, ஓகேக்கா.
ம்,
ஆ,
நீ என்ன ஓ பர்சன் டேக் பண்ணுறியா?
அஜித், நீ ஏதாவது பேசுறியா அஜித்?
டைம் இல்லை.
ஆய் பேச வராது.
வாய் பேச எனக்கு நான் கொஞ்ச நாளா ஊமை. இவங்க ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க. இவங்களும் தம்பி, இவன் ஒரு தம்பி, அவன் ஒரு தம்பி. நீங்க சொல்லுங்க உங்க சேனல் பத்தி.
மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் நம்ம லைஃப் யூடியூப் சேனல். இந்த வீடியோவில் வந்து நான் cooking channel, reels, daily vlog எல்லாமே அப்லோட் பண்ணுவேன். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
நானே என்னோட சேனலுக்கா
இவன் ஒரு நான் இவன் ஒரு தனி சேனல். சூப்பரா பேசினேன். சொல்றா
என்னன்னு சொல்றது? நான் என்கிட்டயும் ஒரு யூடியூப் சேனல் இருக்கு, பிரகாஷ் சென்னை டாக்ஸி.
நீ என்ன?
ஷார்ட்ஸ் மட்டும் அதில் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு டிரைவர் லைஃப்ல டெய் டெய்லி என்னென்ன நடக்குதுன்னு லைக் பண்ணி, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம், எங்க ரெண்டு தம்பியும் பார்த்தீங்கன்னா சென்னையில வந்து டாக்ஸி ஓட்டுறாங்க. சொந்தமா கார் வச்சு வாடகை ஓட்டிட்டு இருக்காங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எங்க தம்பி அஜித் அவங்க கடைக்கு வந்திருக்கோம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எங்க சென்னை, இது என்ன ஊருங்க? இது என்ன ஊரு?
நான் ஒரு எனக்கு தெரியலையே.
நான் அந்த பிளேட் அட்ரஸ் கேட்டு சொல்றேன். இங்க வந்து நம்ம சிக்கன் சொல்லிட்டு ஒரு கடை வச்சிருக்காங்க. அவங்களோட ஓன் கடை தான். அங்கதான் நாங்க சாப்பிட போறோம். ரெகுலர் விங்ஸு பாப்கார்னு
சாஸு மைனஸ்
செஞ்சது இதுதானே.
குட்டுடா.
ஆனா அழகா இருக்கு விளையாடுறத பாக்குறதுக்கு.
ம்.
குழந்தைங்க மாதிரி தான் இல்ல?
அது ஸ்லோமோ வீடியோ இருக்கு.
டேய் டேய் டேய், இங்கே வந்துட்டாடா.
அது இந்த பாயே இருக்காது. பல்லு பல்லுடா.
கொஞ்சம் இரு. பட்டே வா, பட்டே விடு.
உங்களுக்கு
பாப்பா வீடியோ எடுக்கலாமா?
Chicken fried rice.
ஆ,
எனக்கு சிக்கன் ரைஸ்.
ஒரு ப்ரான் ஃப்ரைட் ரைஸ்னா செஸ்வானா நார்மலா? நார்மலா.
சிக்கன் ரைஸ் என்ன வேணும்?
எனக்கு ஒரு சிக்கன் ரைஸ்.
அப்புறம் உனக்கு என்ன வேணும்?
சிக்கன் ரைஸ்ங்களா?
ஆ, ஒரு சிக்கன் ரைஸ்னா.
ஆ, இருக்கு.
வான்கோழி பிரியாணியா? வான்கோழி.
வான்கோழி இல்லை,
நார்மல் சிக்கன் சிக்கன் பிரியாணியா?
ஆமாம்,
உனக்கு என்ன வேணும்?
எனக்கு வான்கோழி.
நான் கேட்டேன் அப்படின்ட்டு. உனக்கு என்ன வேணும்?
எனக்கு வான்கோழி.
வான்கோழி போய் புடிச்சிட்டு வந்து கூட பிரியாணி செஞ்சு தருவாங்க.
வான்கோழி பிரியாணி.
நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நாட்டுக்கோழி பிரியாணி, சிக்கன் தோசை, மட்டன் தோசை.
எப்படி எப்படிமா
என்னங்க பாத்துட்டு இருக்க?
சாப்பிட மாட்டீங்களா?
எனக்கு வருமா வராதான்னு நான் பாத்துட்டு இருக்கேன்.